ஆண்களுக்கும் சட்டம் பாதுகாப்பா இருக்கும், அவங்களும் பாதுகாப்பா வாழலாம்னு டெல்லி உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு, அதாவது மனைவிக்கு வந்து இந்த ஜாமீன் வழங்கவும் மறுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த கேஸ்ல நடந்தது என்ன சார்?
டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் ஸ்வர்ண காந்த சர்மா அவர்கள் வந்து ஒரு ஆன்டிசெப்டி பெயில் வருது. ஆன்டிசெப்டி பெயிலுக்கு வந்து பெயிலை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கணவன் மனைவியாக டெல்லி மாநிலத்தை நகோலி என்ற ஒரு பிளேஸில் வாழ்ந்துக்கிட்டு வராங்க. கணவன் மனைவியாக சுரஜ் மற்றும் ஜோதி என்கிற கிட்டு அந்த அம்மா பேர். அவங்களுக்கு மூன்று மாத குழந்தை, ஒரு பெண் குழந்தை இருக்கு. நியூ இயர் அன்னைக்கு அதிகாலை ஒரு மூன்று மணி அளவில் ஒரு பயங்கரமான சத்தம் கேட்குது. சத்தம் கேட்டுனா அவங்க வீட்டுக்கு கீழே வசிச்சு ஒரு விஷால்ன்றவர் என்ன பண்ணுறாரு, வீட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு நகோலி காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணுறாரு. அந்த நகோலி காவல் நிலையத்தை சேர்ந்த காவலர்கள் உடனே அந்த சம்பவ இடத்துக்கு போகிறாங்க. போயிட்டு பார்த்து அந்த கதவை உடச்சி பார்க்கும் பொழுது சுரஜ் என்பவர் பெட்டில் படுத்து படுக்கையாக இருக்காரு, அலறிட்டு இருக்காரு. ஒரு மயக்கடைஞ்ச கத்தி, மயக்கடைஞ்ச இருக்காரு. ரொம்ப நேரம் ஆகுது இல்லையா அவர் கத்தி. என்னன்னு பார்க்கும் பொழுது அவருடைய முகம், கழுத்து, மார்பும் அப்புறம் வயிறு ஃபுல்லாகவே ஒரு மாதிரி பொங்கி போயிருக்கு. அதுக்கப்புறமா அவரை கொண்டு போய் மருத்துவமனையில் அனுமதித்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய மனைவி தான் என் மேலே கொதிக்கிற தண்ணியை வந்து ஏதோ ஊற்றிட்டாங்க, எனக்கு அந்த வலி தாங்காம தான் நான் கத்தினேன் அப்படின்ற. அப்புறம் என்ன ஊற்றுனாங்கன்னு சொல்லி பார்க்கும்பொழுது கொதிக்க வச்ச தண்ணியை வந்து அவர் மேலே ஊற்றிருக்காங்க. அந்த தண்ணியில் மிளகாய் பொடியை கலந்து ஊற்றிருக்காங்க. ஊற்றுனதுக்கப்புறம் அவர் மேலே மிளகாத்தூள்களை வந்து போட்டிருக்காங்க. இவர் கடந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஒரு வீட்டில் இருக்கும் பொழுது இந்த ஜோதி அவங்களுடைய தாயார் வீட்டுக்கு வந்து இவரை பார்க்க வந்திருக்காங்க. பார்க்கும்பொழுது கூட அவங்க கூட ஒரு குழந்தைய கொண்டு வந்து ஒரு ரெண்டரை வயசு மதிக்கிறதுக்கு ஒரு குழந்தைய கூட கூட்டு வந்திருக்காங்க. ரெண்டரை வயது குழந்தை வந்து இருக்குது. அப்போ அவர் கேட்குறாரு அவங்க மாமியார்கிட்ட, யாரோட குழந்தை இதுன்னும் போது அவங்க சொல்கிறாங்க ஜோதியோட குழந்தை. ஜோதியோட குழந்தைய நான் தானே அவங்கள முதல்ல திருமணம் செஞ்சுருக்கேன், ஜோதியோட குழந்தைய சொல்கிறீங்களா எனக்கு புரியலையேன்னு சொல்லும்போது அப்போ அவங்க மாமியார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, ஏற்கனவே ஜோதிக்கு வந்து திருமணமாகி அவங்க பிரிஞ்சுட்டாங்க, அந்த குழந்தை தான். அப்புறம் இவர் இவர் தனியாக ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாரு, மனைவி என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னும் பொழுது இவருக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் தெரிய வருது. என்னென்னா, இவர் கூட வாழும் பொழுது ஒரு எட்டுலேருந்து பத்து பேருக்கு மேலே நியர்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க தொடர்ந்து, என்னை வந்து இவங்க ரேப் பண்ண வந்தாங்க, என்னை வந்து இவங்க செக்ஷுவல் ஹராஸ் பண்ணாங்க, அந்த மாதிரிலாம் ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லி தொடர்ந்து அந்த மாதிரி புகார்கள் கொடுக்குறது, புகார் கொடுத்த நபர்கிட்ட இருந்து பணம் பறிக்கிறதா. இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது இவருக்கு அதிர்ச்சி ஆயிருது. தெரிஞ்சதுக்கப்புறமா இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. அப்போ என்னையும் என் மேலே இதே மாதிரி ரேப் கேஸ் தான் நம்ம வந்து உண்மையாக காதலிச்சோம், காதலிச்சோம் நம்ம மேலேயும் வந்து ரேப் கேஸ் போட்டாங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொன்னால் ஆனால் அவங்க அதை வந்து ஏற்றுக்கல, இந்த மாதிரி பண்ணிட்டாங்களேன்ற இதில் வந்து சரி நம்ம காவல் நிலையத்துக்கு போவோம், சண்டை போடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஒரு காவல் நிலையத்தை போய் புகார் தராரு. ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட்டில் இவங்க சொல்கிற அலிகேஷன்ஸ் இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, கணவர் என்ன டார்ச்சர் பண்ணார், என் கணவர் என்ன கொலை செஞ்ச வந்தார், அதுக்காக நான் வந்து தப்பிச்சுக்கிறதுக்காக என் கணவர் மேலே இந்த தண்ணியை ஊற்றினேன். நீதியரசர் வந்து இந்த விஷயத்தை நல்லா உன்னிப்பாக கவனிச்சாங்கன்னா, பாதிக்கப்பட்டவரோட தரப்பில் அரசாங்க வழக்கறிஞர் வந்து வாதாடும் பொழுது இருக்கிற அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எவிடன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. அவங்க அப்ஸ்கானில் இருக்காங்க. போகும் பொழுது இவருடைய கைபேசி, சுரஜோட கைபேசி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இவர் யாருக்கும் ஃபோன் பண்ணி உதவி கேட்டக்கூடாதுன்னு ஒன்று.
இன்னொன்று, அந்த ரூமையும் லாக் பண்ணிட்டு சாவி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ரூமில் அவர் வந்து அவர் கொலை பண்ணணுன்ற எண்ணத்தை தான் பண்ணியிருக்காங்களே என்ற நோக்கத்தை வந்து நீதியரசருக்கு நல்லா புரிய வந்தனால இந்த அவங்களுடைய ஜ முன்ஜாமீன் மனு வந்து ரத்து செஞ்சுட்டு அப்புறமா ஒரு வேர்டிக்ட் சொல்கிறாங்க. இந்த சமுதாயத்தில் பெண்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம ஆண்களுக்கு ஈக்குவலாக எல்லா விஷயத்துலையும் பங்கு வேணும், எங்களுடைய வேலையிலேருந்து படிப்புலேருந்து எல்லாம் சம உரிமை கேட்குறீங்களா, அதே மாதிரி ஆண்களுக்கும் பெண்களுக்கு ஈக்குவலாக அதே மாதிரி சட்டங்கள் இருக்குது. அந்த சட்டங்கள் வந்து ஆண்களுக்கும் பாதுகாக்கும், பெண்கள் மட்டும்தான் வந்து சட்டம் பாதுகாக்குன்ற இல்லை. அதனால் உடனே அவங்க இந்த ஜோதி ஆலிஸ் கிட்டுன்ற உடனே கைது செய்யுங்க அப்படின்னு சொல்லி டெல்லி உயர்நீதிமன்ற நீதியரசர் இந்த ஆர்டர் வந்து போட்டாங்க.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட வழக்கறிஞர் பிரம்ம பாலசுப்ரமணியம் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ சமீபத்தில் ஒரு விஷயம் கேள்விப்படுறோம். குறிப்பாக வந்து ஆண்களுக்கும் சட்டம் பாதுகாப்பாக இருக்கும், அவங்களும் பாதுகாப்பாக வாழலான்னு டெல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு, அதாவது மனைவிக்கு வந்து இந்த ஜாமீன் வழங்கவும் மறுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சொசைட்டியில் ஒரு வியூ இருக்குது, சட்டம் வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமானது அப்படின்னு பார்த்தாலுமே கூட குடும்ப நல வழக்குகள் பொறுத்த விதத்தில் அதில் ஒரு கேள்விக்குறி இருக்குன்றது நம்ம பார்க்குறோம். அதில் உண்மையாகவே ஆண்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்குது சட்டம் அப்படின்ற விதத்தில் இந்த விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இந்த கேஸில் நடந்தது என்ன சார்?
இது பார்த்தீங்கன்னா டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் ஸ்வர்ண காந்த சர்மா அவர்கள் வந்து ஒரு ஆன்டிசெப்டி பெயில் வருது. ஆன்டிசெப்டி பெயிலுக்கு வந்து பெயிலை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. என்னன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கணவன் மனைவியாக டெல்லி மாநிலத்தை நகோலி என்ற ஒரு பிளேஸில் வாழ்ந்துக்கிட்டு வராங்க கணவன் மனைவியாக. சுரஜ் மற்றும் ஜோதி என்கிற கிட்டு அந்த அம்மா பேர். அவங்களுக்கு மூன்று மாத குழந்தை, ஒரு பெண் குழந்தை இருக்குது. அவங்க அந்த வீட்டில் வசிச்சுட்டு வராங்க. கடந்த ஒன்றாம் தேதி, அதாவது நியூ இயர் அன்னைக்கு அதிகாலை ஒரு மூன்று மணி அளவில் ஒரு பயங்கரமான சத்தம் கேட்குது. சத்தம் கேட்டுனா அவங்க வீட்டுக்கு கீழே வசிச்சு ஒரு விஷால்ன்றவர் என்ன பண்ணுறாரு, ஏதோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு ஓடி போய் வீட்டுக்கு மேலே அவங்க வீட்டில் அந்த ஒரு சுராஜ் அந்த ஜோதி வசிக்கிற வீடு போய் பார்க்குறாரு. வீட்டுடைய வாசல் கதவு திறந்திருக்கு. மூன்று மாத குழந்தை வந்து ஹாலில் படுத்துட்டு அழுதுகிட்டு இருக்கு. சவுண்டு மட்டும் கேட்குது. ஒரு வெளியே இருந்து கூப்பிட்றாரு, சுரஜ் வராங்க இல்லை ஜோதின்னு யாரும் வரல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, சந்தேகப்பட்டு வீட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு நகோலி காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணுறாரு. இந்த மாதிரி அவங்க வீட்டில் ஒரே சவுண்ட் வருது, யாருமே இல்லை, கொஞ்சம் வாங்கன்னு சொன்னதுக்கப்புறமா அந்த நகோலி காவல் நிலையத்தை சேர்ந்த காவலர்கள் உடனே அந்த சம்பவ இடத்துக்கு போகிறாங்க. போயிட்டு பார்த்து அந்த கதவை உடச்சி பார்க்கும் பொழுது சுரஜ் என்பவர் பெட்டில் படுத்து படுக்கையாக இருக்காரு, அலறிட்டு இருக்காரு. ஒரு மயக்கடைஞ்ச கத்தி, மயக்கடைஞ்ச இருக்காரு. ரொம்ப நேரம் ஆகுது இல்லையா அவர் கத்தி. என்னென்னு பார்க்கும் பொழுது அவருடைய முகம், கழுத்து, மார்பும் அப்புறம் வயிறு ஃபுல்லாகவே ஒரு மாதிரி பொங்கி போயிருக்கு. அதுக்கப்புறமா அவரை கொண்டு போய் மருத்துவமனையில் அனுமதித்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய மனைவி தான் என் மேலே கொதிக்கிற தண்ணியை வந்து ஏதோ ஊற்றிட்டாங்க, எனக்கு அந்த வலி தாங்காம தான் நான் கத்தினேன் அப்படி. அப்புறம் என்ன ஊற்றுனாங்கன்னு சொல்லி பார்க்கும்பொழுது கொதிக்க வச்ச தண்ணியை வந்து அவர் மேலே ஊற்றிருக்காங்க. அந்த தண்ணியில் மிளகாய் பொடியை கலந்து ஊற்றிருக்காங்க. ஊற்றுனதுக்கப்புறம் அவர் மேலே மிளகாத்தூள்களை வந்து போட்டிருக்காங்க. அது அந்த டாக்டர் தான் ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, இந்த பேர்ன் இன்ஜூரிஸ் வந்து ஒரு சஸ்டெயின் பண்ணுறாரு. நியர்லி ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து பேர்ன் ஆயிருக்கு ஊற்றுன அவர்கள் அவர் உடம்புல. அதுக்கப்புறமா அவங்க ஸ்டேட்மெண்ட் எடுக்கும்போது அவர் சொல்கிறாரு, எனக்கும் என்னோடய மனைவிக்கும் வந்து கடந்த பதினான்காம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருமணமானது.
திருமணம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா என் மனைவி என் மேலே ஒரு பொய்யா ஒரு புகார் ஒன்று, ரேப் கேஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சு தான் வந்தோம். ஆனால் என் மனைவி வந்து அந்த காதல்லேருந்து விலகி போகணும்னு சொல்லி சொன்னாங்க. நான் விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொல்லும்போது நீ இப்படிலாம் பண்ணால் ரேப் கேஸ் கொடுத்துருவேன், நீ பாட்டு விரட்டினதுக்கப்புறமா நான் திருப்பி அந்த ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் ஆனதுக்கப்புறமா நான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன். எங்கள் திருமணத்தின் விளைவில் குழந்தை பிறந்துச்சு, குழந்தைக்கு மூன்று மாதம் அப்படின்றாங்க. அதாவது ஒரு இந்த புகார் தரத்துக்கு முன்னாடி அந்த அம்மா மா மாதம் மறந்துருக்காங்க, அப்புறமா தான் குழந்தை பிறந்திருக்கு. கல்யாணம் திருமணம் ஆனதுக்கப்புறம் குழந்தை பிறக்குது, குழந்தை வச்சிருக்காங்க. இவர் கடந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஒரு வீட்டில் இருக்கும் பொழுது இந்த ஜோதி அவங்களுடைய தாயார் வீட்டுக்கு வந்து இவரை பார்க்க வந்திருக்காங்க. பார்க்கும்பொழுது கூட அவங்க கூட ஒரு குழந்தைய கொண்டு வந்து ஒரு ரெண்டரை வயசு மதிக்கிறதுக்கு ஒரு குழந்தைய கூட கூட்டு வந்திருக்காங்க. ரெண்டரை வயது குழந்தை வந்து இருக்குது. அப்போ அவர் கேட்குறாரு அவங்க மாமியார்கிட்ட, யாரோட குழந்தை இதுன்னும் போது அவங்க சொல்கிறாங்க ஜோதியோட குழந்தை. ஜோதியோட குழந்தைய நான் தானே அவங்கள முதல்ல திருமணம் செஞ்சுருக்கேன், ஜோதியோட குழந்தைய சொல்கிறீங்களா எனக்கு புரியலையேன்னு சொல்லும்போது அப்போ அவங்க மாமியார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, ஏற்கனவே ஜோதிக்கு வந்து திருமணமாகி அவங்க பிரிஞ்சுட்டாங்க, அந்த குழந்தை தான். ஸோ ஜோதியை நான் பார்க்க வந்தேன்னு சொன்னால் அவங்க கடைக்கு போயிருக்காங்க சொல்லி இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுக்கிறாரு. மீன்வேல் இருக்கும் அவங்க மனைவி மேலே சந்தேகம் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து இவங்க காவல் நிலையத்துக்கு போகிறதும் வர்றதும் கோர்ட்டுக்கு போகிறது எதுக்காக போகிறாங்கன்னா அவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. அப்புறம் இவர் இவர் தனியாக ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாரு, மனைவி என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னும் பொழுது இவருக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் தெரிய வருது. என்னென்னா இவர் கூட வாழும் பொழுது ஒரு எட்டுலேருந்து பத்து பேருக்கு மேலே நியர்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க தொடர்ந்து, என்னை வந்து இவங்க ரேப் பண்ண வந்தாங்க, என்னை வந்து இவங்க செக்ஷுவல் ஹராஸ் பண்ணாங்க அந்த மாதிரிலாம் ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லி தொடர்ந்து அந்த மாதிரி புகார்கள் கொடுக்கறது, புகார் கொடுத்த நபர்கிட்ட இருந்து பணம் பறிக்கிறது அந்த அம்மா ஆகி இருந்து இருக்கும் இருக்கும் பொழுதே இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது இவருக்கு அதிர்ச்சி ஆயிடுது.
ஓ, இவரு கூட கல்யாணம் ஆகி வாழ்க்கையில் இருக்கும்போதே. ஓ,
தெரிஞ்சதுக்கப்புறமா இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. அப்போ என்னையும் என் மேலே இதே மாதிரி ரேப் கேஸை நம்ம வந்து உண்மையாக காதலிச்சோம், காதலிச்சோம் நம்ம மேலேயும் வந்து ரேப் கேஸ் போட்டாங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொன்னால் ஆனால் அவங்க அதை வந்து ஏற்றுக்கல, இந்த மாதிரி பண்ணிட்டாங்களேன்ற இதில் வந்து சரி நம்ம காவல் நிலையத்துக்கு போவோம், சண்டை போடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஒரு காவல் நிலையத்தை போய் புகார் தராரு. இருபத்தி ஏழாம் தேதி புகார் கொடுத்துட்றாரு. என் மனைவி இதெல்லாம் பண்ணாங்க, என்னையும் அந்த மாதிரி தான் மிரட்டி வந்து திருமணம் செஞ்சுருக்காங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் என்னை வந்து காப்பாற்றின மனைவி அதான் நான் பண்ணிடுவாங்க எனக்கு அச்சமாக இருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு நகோலி காவல் நிலையத்தில். அந்த இவர் கொடுத்த புகாரை வந்து நகோலி காவல் நிலையத்தில் காவலர்கள் வந்து அந்த ஆய்வாளர்லாம் விசாரித்து பதிவு செஞ்சுட்டாங்க. இந்த விஸ் இந்த அம்மாவை கூப்பிட்டு விசாரணை கூப்பிட்டு இந்த அம்மா வெளியே இருக்கேன் வெளியே இருக்கேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் நியூ இயர் முடிஞ்சு வரேன் அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த மீன் வாயிலில் என்ன பண்ணியிருக்காங்க, இவர்கிட்ட இருக்கு இல்லைங்களா இந்த எவிடன்ஸ், இவர் ஃபோன் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு, இந்த இதெல்லாத்தையும் பதிவு பண்ண வச்சதை எப்படியாவது அழிக்கணும் அந்த அம்மாவுக்கு, என்ன பண்ணலான்னு சொல்லி சமயத்தை திட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நியூ இயருக்கு முன்னாடி நாள் ஒரு சீக்கிரமாக வீட்டில் வந்து ஒரு பத்து மணிக்கெலாம் படுத்து தூங்கிட்டாராம்மா. தூங்கும்போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரி இதுதான் வாய்ப்பு, ஆக்சுவலாக இந்த அம்மா வந்து அவரை எலிமினேட் பண்ணிடணும், முடிச்சிடும் ஒரு கதையை என்ற எண்ணத்தில் தான் அந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு ஊற்றிருக்காங்க. சரி இப்படி போட்டாலும் பேர்னிங்கில் இறந்துட்டு வர அப்புறம் பார்த்துக்கலான்ற மைண்ட் செட்டில் அந்த அம்மா பண்ணியிருக்காங்க. ஊற்றுனதுல இவருக்கு அந்த என்ன ஊற்றணும்னு தெரியல, அந்த வழியில தான் அவர் கத்துறாரு. அப்புறம் அந்த புகார்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது லோவர் கோர்ட் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே வந்து உங்களுக்கு ஏபி டிஸ்மிஸ் ஆயிடுது. ஹை கோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹை கோர்ட்டில் இவங்க சொல்கிற அலிகேஷன்ஸ் இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, என் கணவர் என்ன டார்ச்சர் பண்ணார், என் கணவர் என்ன கொலை செஞ்ச வந்தார், அதுக்காக நான் வந்து தப்பிச்சுக்கிறதுக்காக என் கணவர் மேலே இந்த தண்ணியை ஊற்றினேன். எப்படி இந்த அம்மா வந்து ஒரு கணவர் வந்து அந்த அம்மாவை வந்து கொலை செய்த வந்தாங்களாம், அப்போ இவங்க தப்பிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் தண்ணியை வச்சு கொதிக்க வச்சு எடுத்து ஊற்றிருக்காங்க. அவ்வளோ நேரம் கணவர் சும்மா இருப்பார், அந்த அம்மா தண்ணி போய் எடுத்துகிட்டு போய் ஸ்டவ்வில் வச்சு கொதிக்கிற. அது சொல்லும்போது நீதியரசர் வந்து இந்த விஷயத்தை நல்லா உன்னிப்பாக கவனிச்சாங்கன்னா, பாதிக்கப்பட்டவரோட தரப்பில் அரசாங்க வழக்கறிஞர் வந்து வாதாடும் பொழுது இருக்கிற அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எவிடன்ஸ் இந்த எல்லாத்தையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. அவங்க அப்ஸ்கானில் இருக்காங்க. போகும் பொழுது இவருடைய கைபேசி, சுரஜோட கைபேசி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இவர் யாருக்கும் ஃபோன் பண்ணி உதவி கேட்டக்கூடாதுன்னு ஒன்று, இன்னொன்று அந்த ரூமையும் லாக் பண்ணிட்டு சாவி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவர் இருந்த அந்த படுக்கறை ரூமையும். ஆனால் இவர் திறந்து வெளியே போயிடக்கூடாதுன்னு இருக்காங்க. அப்போ அவர் உள்ளே இருந்து அவர் இறந்துருன்ற நோக்கத்தில் பண்ணியிருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு அட்டம்ப்ட் மர்டரும் இல்லை, இதுவும் இல்லை, அவர் வந்து அவர் கொலை பண்ணணுன்ற எண்ணத்தை தான் பண்ணியிருக்காங்களேன்ற நோக்கத்தை வந்து நீதியரசருக்கு நல்லா புரிய வந்தனால இந்த அவங்களுடைய ஜ முன்ஜாமீன் மனு வந்து ரத்து செஞ்சுட்டு அப்புறமா ஒரு வேர்டிக்ட் சொல்கிறாங்க. இந்த சமுதாயத்தில் பெண்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து ஈக்குவலாக ஆண்களுக்கு ஈக்குவலாக எல்லா விஷயத்துலேயும் ஒரு பங்கு வேணும், எங்களுடைய வேலையிலேருந்து படிப்புலேருந்து எல்லாம் சம உரிமை கேட்குறீங்களா, அதே மாதிரி ஆண்களுக்கும் பெண்களுக்கு ஈக்குவலாக அதே மாதிரி சட்டங்கள் இருக்குது. அந்த சட்டங்கள் வந்து ஆண்களுக்கும் பாதுகாக்கும், பெண்கள் மட்டும்தான் வந்து சட்டம் பாதுகாக்குன்ற இல்லை. அதனால் உடனே அவங்க இந்த ஜோதி ஆலிஸ் கிட்டுன்ற உடனே கைது செய்யுங்க அப்படின்னு சொல்லி டெல்லி உயர்நீதிமன்ற நீதியரசர் இந்த ஆர்டர் வந்து போட்டாங்க. இப்போ நம்ம பார்க்கும் பொழுது நம்ம மக்களுடைய எண்ணம் என்ன வருதுன்னா, நம்ம ஒரு ஃபேமிலி கோர்ட்டுக்கு போகிறோம், இல்லை நம்ம எந்த ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் பெண்களுக்கு தான் சாதகமாக இருக்குது, ஒரு domestic violence கொடுக்குறாங்க, ஏதாவது ஒரு குடும்பத்துக்குள்ள சண்டையாக இருக்கும், எடுத்த உடனே ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் எடுத்த உடனே என்ன பண்ணலாம், சரி நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம், ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், வரதட்சணை கொடுமை செய்கிறாங்க கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னும் பொழுது எடுத்த உடனே அவங்க சொல்கிற அந்த விட்னஸ் இந்த எவிடன்ஸ் வச்சு தான் புகார்களை வந்து விசாரிப்பாங்க. மேற்கொண்டு இந்த ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நடந்த வீட்டில் என்ன பண்ணுவாங்க, சண்டை போட்டாங்க நார்மலாக போயிடும்னு சொல்லி போயிடுவாங்க. ஆனால் இவங்க வந்து ஏதாவது ஒன்று சேகரித்து வச்சுக்கிட்டு அந்த எவிடன்ஸ் காமிக்கும் பொழுது அவங்களுக்கு சாதகமாக போகிறது. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெல்லியில் நடந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் சுரஜ் வந்து அவர் விட்னஸ் அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து சேகரித்து வச்சிருந்தாரு. அது இல்லாமல் அவர் புகாரும் கொடுத்துருக்காரு ஏற்கனவே முன்னாடியே. ஆனால் அந்த புகார் வந்து அவங்க விசாரிக்க காலதாமதமானனால இந்த மாதிரி நான் வெளியே இருக்கிறேன், நான் வந்து புத்தாண்டு கழித்து நான் வரேன்னு சொல்லி சொல்கிற அந்த சமயத்தில் இதுக்குள்ளே ஒரு இந்த அம்மா வந்து ஒரு கணவரை தீர்த்து கட்டிட்டான் இந்த விஷயம் இருக்குது. அது கேட்டால் நம்ம வந்து என்னை கொல்ல வந்தார், அதுக்காக நான் வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணுன்னு சொல்லி சொன்னால் நம்மளை விட்டுருவாங்கன்ற மைண்ட் செட்டில் நம்ம இதை பண்ணாங்க. ஆனால் அது அதிர்ஷ்டவசமாக அவர் பிழைத்து கொண்டார், அவர் வீட்டு கீழே இருக்க விஷாலோட உதவினால. அப்படி ஒரு விஷாலே இல்லாமல் காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா அந்த மூன்று மாத குழந்தையும் அழுது அழுதும் குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்திருக்கும். ஏன்னா யாருமே இல்லை. இவரும் அந்த ரூமுக்குள்ளே இருந்து இவருடைய அந்த பேர்னிங் சஸ்டெயின் பண்ணிட்டு அவர் அந்த வேற யாரோ ஒருத்தர் வந்து காக்கிற வரைக்கும் அவர் இருந்திருக்கணும்.
உண்மையாவே சார், இப்போ இந்த சட்டங்கள்லாம் கடுமையாக்கப்படுது. குறிப்பாக பெண்கள் மேல, குழந்தைகள் மேல ஏதாவது விஷயம் ஒண்ணு இருக்கு அப்படின்னா அதுக்கு அதிகபட்ச தண்டனை எல்லாம் கொடுக்கணும்னு அதெல்லாம் வரவேற்கிறது தான். ஆனா இந்த குடும்ப நல வழக்குகள்னு பொறுத்த வரைக்குமே ஒரு பெண் ஒரு ஆண் இருக்காங்க, கணவன் மனைவியா இருக்காங்கன்னா உண்மையிலேயே பாதிக்கப்படக்கூடிய ஆண்களினுடைய குரல்கள் இப்ப இப்ப அதிகமா கேட்கறத உணர முடியுது. அப்போ அவங்கள பாதுகாக்க என்னென்ன வழிமுறைகள்லாம் இருக்கு சட்டத்துல?
இல்லை, இன்னொரு விஷயம் முதல்ல இதை இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் கேட்குற கேள்விக்காக நான் முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். ஆண்கள் வந்து பொதுவாகவே எடுத்த உடனே குடும்ப பிரச்சனைகளில் காவல் நிலையத்துக்கோ இல்லை நீதிமன்றத்துக்கோ அணுகணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவனுங்களுக்கு வந்து தன்மானம் ஒன்று பார்ப்பாங்க.
வாய்ஸ் ரைஸ் பண்ண மாட்டாங்க. எஸ். ம்.
யாராவது வந்து இன்கேஸ் அவங்க குடும்பத்தார்களே, ஏன்ப்பா ஒரு ஆண் மகனாக இருக்க உன் பொண்டாட்டி வந்து இந்த மாதிரி சொல்லிச்சுன்னு சொல்லி புகார் கொடுக்குற, உனக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டக்கூடாதுன்றக்காகவே முதல்ல வந்து ஆண்கள் வந்து காவல் நிலையத்துக்கோ இல்லை நீதிமன்றத்தையோ அணுக மாட்டாங்க. அவங்களுக்குள்ளேயே பூட்டி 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 வச்சுக்கிட்டு அந்த பிரச்சனையை வைப்பாங்க. இது என்ன ஆயிருதுன்னா அந்த பெண்ணுக்கு சாதகமாகி, இவன் என்னடா இது என்ன சொன்னாலும் அவன் ட்ரிகரே ஆக மாட்டான், சரி ட்ரிகர் பண்ணுவோம். அதான் நான் எல்லாரும் இப்போ பொதுவாக எல்லா பெண்களையும் சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலரை சொல்கிறேன்.
ஒரு சிலர் எஸ், இந்த இந்த கேஸ்ல பார்த்த மாதிரி.
அப்படின்னும் போது அந்த மாதிரி அவங்க பண்ணும் பொழுது ஒரு ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, வெளியே போன அசிங்கமாயிரும், நண்பர்களுக்கு தெரிஞ்ச அசிங்கமாயிரும், சொந்தக்காரர்களுக்கு சே தெரிந்தால் அசிங்கமாயிரும், நம்ம பணி செய்கிற இடத்த தெரிஞ்ச அசிங்கமாயிரும்னு சொல்லிட்டு அசிங்கத்தையும் தன்மானத்தையும் பார்த்து வெளியே போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்காமையும் வெளியே யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருக்காங்க.
ஆ
இதே உங்கள் கையில் எடுத்துக்கிட்டு வந்தால் எதுவும் சொல்ல மாட்டான்ல, சரி நம்ம இந்த வழியில் போவோம், ஸோ நம்ம இப்படி போனோம்னா நம்ம ஈஸியாக அவங்ககிட்ட இருந்து நம் நம்மளுக்கு என்ன தேவையோ உங்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கிறலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இவங்க அடுத்தடுத்து புகாருக்கு போகிற சேருது. இவங்க ஆண்கள் எந்த ஒரு எவிடன்ஸோ இல்லை விட்னஸ் வச்சுக்கிறது இல்லையா. சண்டை நடக்கும்பொழுது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு பயங்கரமாக சண்டை போடுறதெல்லாம் இருக்குது வீட்டில். அதே அந்த பெண் மட்டும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது. வார்த்தைகள் இவங்கள வார்த்தை விடுவாங்க, அவரும் வார்த்தை விடுவார். பார்த்தீங்களா என்ன எந்த அளவுக்கு என்ன பேசுகிறாங்க. சில டைம் அவர் ட்ரிகர் பண்ணோன்னா அவர் வேலைக்கு போயிட்டு வருவார், ட்ரிகர் பண்ணால் அவர் தான் வார்த்தை விடுவார். இந்த பாருங்கள் எப்படி கொலை மிரட்டல் வரா பாருங்க அப்படின்னும் பொழுது அப்போது அந்த ஆணுடைய மனசில் இருக்க அந்த விஷயத்தை வந்து பேசினா போயிடும். இந்த மாதிரி ட்ரிகர் பண்ண விஷயம் வராது. இவர் பேசின அந்த ஒரு ரெண்டு மூணு ரெக்கார்டிங் மட்டும் காமிச்சு பாருங்க இவர் தான் பாருங்க பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி காமிச்சு அவர் ஒரு குற்றவாளியை வந்து இது பண்ணுறது. அதே மாதிரி உங்கள் வீட்டில் என்ன பொருட்கள் வாங்கி வரதட்சணை கொடுமை, நார்மலாக இப்போ கல்யாணம் என்ன எந்த லெவலுக்கு நீங்கள் பண்ணீங்க, உங்கள் வீட்டில் என்ன பண்ணீங்க பேசும்பொழுது இவங்க கேள்வி கேட்டதெல்லாம் விட்டுருவாங்க. இவர் பதில் சொல்கிறது மட்டும், உங்கள் வீட்டில் மட்டும் என்ன பண்ணி பண்ணாங்க என்ன செஞ்சாங்க பொழுது பார்த்தீங்களா வர எங்கள் வீட்டில் எதுவுமே செய்யலைன்னு சொல்கிறதுக்காக ஒரு வரதட்சணை கேட்குறாரு, அதுக்காக இந்த மாதிரிலாம் பேசுகிறாரு, இது வந்து சும்மா சாம்பிள் எடுத்து வச்சேன், இந்த மாதிரி தான் இப்போ பார்த்தாலும் பண்ணுறாரு பொழுது ஒரு விசாரணை அதிகாரிக்கு முன்னாடி இந்த ஆடியோ கேட்கணும்னு நினைப்பாங்க, ஓகே ஆமாம் அப்படி தான் இருந்திருப்பான் போல, அதனால தான் இவங்க வந்து இல்லைன்னு சொன்னாலும் அப்போ அந்த அப்போ என்ன சொல்லுவாங்க விசாரணை அதிகாரி, அப்போ நீ அந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணியிருக்க வேண்டியதானே, இப்போ அந்த பெண் ரெக்கார்ட் பண்ணி காட்டுறாங்களா அப்போ நீயும் பண்ண வேண்டியது. ஒரு குடும்பம் ஒரு ஃபேமிலி வாழும் பொழுது இரண்டு பேரும் மாற்றி மாற்றி ரெக்கார்ட் பண்ணால் அப்போ அது குடும்பமே இல்லை, உடஞ்சு போயிருது இல்லை நடத்துறது.
இப்போதான் குடும்பம் நடத்துது. ஆ ம்
அது அது வந்து யோசனை பண்ண மாட்டாங்க. ஒரு சட்டம் சொல்லும் பொழுது ஒருத்தருடைய கையிலேருந்து கொண்டு வர அந்த எவிடன்ஸு அது அதை பேஸ் பண்ணி தான் வந்து வழக்குகள் நடக்கிறது. ஏன்னா வழக்குகள் வந்து சாதாரணமாக பார்த்தோன்னு இருப்போம், எவிடன்ஸ் வச்சு தானே வழக்குகள் நடக்குது. அப்போது அதே மாதிரி வழக்கு. ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் ஆண்கள் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் சுதாரிச்சுட்டாங்க. அசிங்கத்தெல்லாம் பார்த்தா நம்ம வாழ முடியாது, அப்புறம் நம்மளை வந்து அசிங்கத்து மேலே அசிங்கப்படுத்திட்டு போவாங்க, நம்ம இருக்கிறது என்னவோ போய் கொடுத்துருவோம் கம்ப்ளைண்ட்டை. இந்த சுரோஜோடைய கேஸ் அதுதான், அவர் போய் புகார் கொடுத்துட்டாரு, அதனால் இதுவாச்சு இருந்தாலும் இப்போ அவர் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் பேர்னில் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட்லாம் இருக்கார். இதே மாதிரி மனநிலை எல்லாருக்கும் வந்துருச்சு அப்படின்னும் பொழுது அப்போது இந்த குற்றங்கள் வழக்குகள், அதாவது ஒரு ஒரு செக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள், ஆண் பெண் இருபாலருக்கும் சம்மந்தம் நம்ம ஊர் நம்ம ஊரில் இருக்க சட்டங்கள். ஆனால் சட்டத்தை வந்து அதிகமாக பெண்கள் கையில் எடுத்துட்டு அவங்களுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கிறனால தான் ஆண்களுடைய கெப்பாசிட்டி வந்து கீழே இருக்குது. இப்போ அவங்கள பொம்மை ஆகிட்டு இருக்கிற விஷயங்களை பண்ணாங்கன்னா என்ன, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அப்போ குடும்பங்கள் ஏற்கனவே நியூக்ளியர் ஃபேமிலி தான் இருக்குது, குடும்பங்கள் இன்னும் பிளவுபடுது, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடிய நிலையை தான் உருவாகும்.
அதுதான் சார். இப்போ இப்பப்போ ஒரு அவேர்னஸ் வரனால ஆண்களும் வந்து இதுக்கு தயாராகுறாங்க. அந்த குரல்கள்லாம் கேட்குது. ஏன்னா ஆண்களுக்கான பாதுகாப்பு வேணுன்ற குரல் அதிகமாகவே இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அப்போ என்னெல்லாம் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்லை உங்களுடைய அனுபவத்தில் நீங்க பார்த்ததுல, ஏன்னா இன்னைக்கு இது வந்து இங்க நடந்தது அப்படின்னு நம்ம பேசுறோம். உங்களுக்கு தெரிஞ்சு என்னெல்லாம் நடக்குது? ஒரு சில பெண்கள் எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு கணவர் வந்து திரைப்படத்துக்கு கூட்டு போடலை, ஒரு டூரு கூட்டு போகல அப்படின்னும் பொழுது அவருக்கு கணவர்கிட்ட சண்டை போடுறது. அது எப்படின்னா அவரோட நண்பர்களோ இல்லை அவங்களோட சகோதரிகளோ வெளியே அவங்க கணவர் வந்து அதிகமாக வெளியே கூட்டிகிட்டு போய் ஊர் சுற்றி காமிக்கிறது பண்ணுறது பண்ணுவாங்க. இந்த கணவருக்கு வந்து வெளியே கூட்டு போக மாட்டார். ஏன்னா இவருக்கு வந்து வேலைகள் இருக்கும், வேலை பளு அது அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு தேவையானதை வந்து கொடுப்பாங்க. இவங்களுக்கு அவங்க கணவர், அதாவது அவங்க தங்கையோ இல்லை அவங்க நண்பருடைய கணவர் வெளியே கூட்டிகிட்டு போய் சுற்றுற மாதிரி இவரும் சேர்ந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் நடிச்சுக்கிட்டு புகைப்படங்கள் எடுத்து இந்த சோஷியல் மீடியாவில் போகிறதுக்காக அவங்க பண்ணணும். இவருடைய வேலை பளு அதிகங்களால எப்பயாவது தான் கூட்டு போவார். சில சமயங்கள் அவருக்கு வந்து அந்த நின்று செல்ஃபி எடுக்கிறதோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ பிடிக்காது. அதுக்காகலாம் ஒரு சண்டை வரும். அந்த இடத்துலயே எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த ஸ்பாட்லேயே சண்டை வர்றது, அங்கேயே கத்திக்கிறது, அசிங்கமாக பேசுறது, இந்த மாதிரி போகிறதெல்லாம் உண்டு. விட்டு கொடுத்து வாழணும். ஒன்று, மனைவி இப்படி தான் தெரிஞ்சிச்சா அவங்க சொல்கிறத வந்து கேட்டுக்கிட்டு அமைதியாக தான் போகணும். இல்லை கணவர் வந்து கோவப்படுறாரா, அவங்க மனைவி வந்து அமைதியாக போகணும். ரெண்டு பேரும் இல்லை அவங்க பேசுறது வந்து கேட்கவே மாட்டுறாரு, இவர் இதே தான் பண்ணுறாரு, தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வந்து ஆண்கள் மேலே வச்சுருந்தாங்கன்னா அவங்க இருக்கிற விஷயத்த அவங்க குடும்பத்தார்கள்ட்ட சொன்னால் தான் தெரியும். இல்லை குடும்பத்தார்கள் சேர்ந்து அவங்க அந்த பெண் வீட்டாருக்கே சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னும் பொழுது அவருக்கு வேற என்ன சுச்சுவேஷன் இருக்கும், ஒன்று கூப்பிட்டு அந்த விஷயத்தை சால்வ் பண்ணுறதுக்கான முதல் விஷயத்தை பார்க்கணும். ஏன்னா தொடர்ந்து பேச பேச என்ன ஆகும்னா பிரச்சனை பெருசாக தவிர்த்து அது முடிவடையாது. அந்த பிரச்சனையை வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு முதல்ல வந்து பேசிட்டு இதுதான் பிரச்சனை, என்னுடைய விஷயனுடைய வேலை எப்படி இருக்குது, என்னால் இதுதான் பண்ண முடியும், இதுதான் செய்ய முடியாதுன்னு சொல்லி ஆரம்ப காலகட்டத்திலேயே சொல்லிட்டாங்கன்னா அதை தொடர்ந்து அவங்க பின்பற்றுறாங்கனாலே இந்த பிரச்சனைகள் வந்து முழுசாக வராது. இவங்க என்ன பண்ணுவாங்க, திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி அதிகமாக பேசுறது, வெளியே ஊரில் சுற்றுறது, திருமணம் ஆனதுக்கு அப்புறமா சார் நம்ம மனைவி தானே, மனைவி புரிஞ்சுப்பாங்கன்ற மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனால் மனைவி புரிஞ்சுக்க மாட்டாங்களே. முன்னாடி ஆறு மாதம் கணவர் நல்லா சுற்றிக்கிட்டு இருந்தார், இப்போ வந்து கணவர் திடீர்னு நம்மளை வந்து வெறுக்கிறாரோன்ற மனநிலையில் அவங்க அவங்ககிட்ட ஒரு சண்டைக்கோ பிரச்சனைக்கோ போகிறது. அதை அவங்க தவிர்க்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிடணும், அம்மா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் வருது, என்னுடைய பணி நேரம் இந்த மாதிரி, நான் ஃப்ரீயாக இருக்கும்போது கூப்பிட்டு வரேன், என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதை அவங்க புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு சரின்னு தலையாட்டுவாங்க, திருப்பி அந்த பிரச்சனை திருப்பி வரும். அதை இவங்க சொல்லி கொடுத்து அது ஒரு மேக்கப் பண்ணி போனோன்னா வாழ்க்கை கொஞ்சம் நல்ல முறையாக போகும். இல்லை மீறி போகும்பொழுது இவர்களும் வந்து அவங்க எப்படி புகார் தரதுக்கு எதுவாக இருக்காங்களோ இவர்களும் அவங்க குடும்பத்தார்கள்ட்ட சொல்லணும். எடுத்த உடனே காவல் நிலையத்தை போய் அணுகிறதோ இல்லை நீதிமன்றத்தை அணுகிறதுக்கு முன்னாடி அவர்களுடைய நண்பர்களோ குடும்பத்தார்களோ உட்கார்ந்து பேசி ஒரு சகஜமான சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா இந்த இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
இப்போ சார் நிறைவா ஒரு கேள்வி. இப்போ ஆண்களாலையும் பெண்களுக்கு பாதிப்பு வருது. அதாவது திருமணம் அப்படின்ற ஒரு பேர்ல ஆண்களாலும் பெண்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கு, அதை இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. அதே சமயம் சில பெண்களாலையும் ஆண்களுக்கு பிரச்சனை இருக்கு. இந்த ரேஷியோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச விதத்துல எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
தமிழ்நாட்டில் ரேஷியோ ரொம்ப கம்மி. நம்ம
ஆண்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க ஒரு சதவிகிதமா பார்த்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து வெளியே உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி வழக்கு டெல்லியில் நடந்த வழக்குகள் மாதிரி வெளியே வந்தால் தான் ஆண்களுடைய பிரச்சனைகள் வந்து வெளியே தெரிய வரும். முக்கால்வாசி ஆண்கள் வந்து நீதிமன்றத்தை நாடுகிறது கிடையாது. நம்ம உலக அளவில் பார்க்கும் பொழுது இந்தியா இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த டிவோர்ஸ் ரேட்லேயோ இல்லை கம்ப்ளைண்ட் ரேட்லையும் பார்த்தீங்கன்னா இந்தியா இருக்கிறது ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு இடத்துல. முதல் இடத்துல இருக்கிறது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா தான் முதல் இடத்துல இருக்கிறது நம்ம உலக அளவில் பார்த்தோம்னா. அப்படின்னும் பொழுது அதே மாதிரி டிவோர்ஸ் ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தமிழகத்தில். ஏன்னா நம்ம இன்னைக்கு வரைக்கும் வந்து இந்த புது நாகரிக மட்டத்தை இப்போ தான் கொஞ்சம் இந்த பண்டை கால நிகழ்வுகள் அது மட்டும் ஆனால் அது அதுதான் ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. புதுசாக வந்து நான் புது நாகரிகம் வந்துருச்சு அப்படின்போது சிட்டி, அதான் நம்ம இந்த சென்னை சிட்டி மாதிரி ஒரு மெட்ரோ சிட்டி எடுத்தால் மட்டும்தான் அவங்க இருக்கிற அந்த ஐடி கம்பெனிஸ் மாதிரியோ இல்லை அந்த அதர் யூஎஸ் கம் கண்ட்ரி மாதிரி பார்த்துட்டு அந்த நாகரிகத்தை நாகரிகத்துக்கு ஏற்ற மாதிரி நைட்டு இரவு நேர உணவு பழக்கங்கள், இரவு நேரம் சுற்றுறது, இந்த படத்துக்கு போகிறதுன்னு இருக்குது. ஆனால் இன்றைக்கும் நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ சிட்டியை தவிர்த்து பிற மாவட்டங்களில் ஏழு மணி எட்டு மணிக்கே தூங்கிடுவாங்க. திருப்பி காலையில் நாலு மணிக்கு எழுந்துக்கிற அந்த வழக்கங்கள் தான் இருக்குது. அதனால் நம்மளுடைய அந்த குடும்ப சங்கிலி, அந்த ட்ரெடிஷ்னல் சொல்லுவாங்க பாருங்கள், அதை இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கனால இந்த பிரச்சனைகள் அந்த அளவுக்கு வந்து பூதகரமாக வெடிக்கிறது இல்லை. இருந்தாலும் அவங்க குடும்பத்தார்கள் அந்த குடும்பத்தை வந்து கட் கட்டமைப்பதற்கும் கணவர் மனைவிக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்பட்டு அவங்க பிளவுபடாமல் போனோம்னா அதிகபட்சமாக இருக்காங்க. ஒரு நூறு பேர் எடுத்துக்கிறீங்க வச்சுக்கிறீங்களேன், அதில் ஒரு இரண்டு திருமணங்கள் மூன்று திருமணங்கள் அப்படி தான் இருக்கும். நம்ம மா மாவட்டங்கள் மெட்ரோ சிட்டியில் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா மெட்ரோ சிட்டியில் இருக்கவங்க வந்து கம்பெனிஸ் ஒர்க் பண்ணுறாங்க, ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் வந்து பணி செய்வாங்க. பார்க்கும்பொழுது நான் என்னுடைய ஃப்ரீடம் இருக்குது, நீ வந்து என்னை கேள்வி கேட்காத கொல்லும் பொழுது இவங்களுக்குள்ள சண்டை வந்து பிளவுபட்டு அவங்க டிவோர்ஸ்க்காக போகிறது.
சொல்லப்போனா எல்லாருக்குமான சட்டம் அப்படின்றது தான். அப்போ இந்த ஒரு தீர்ப்புல கூட அவங்க குறிப்பிட்டதன் அடிப்படையில் ஆண்களும் பாதுகாப்பாக வாழ முடியும் அப்படிங்கும்போது உண்மையிலேயே பாதிக்கப்படக்கூடிய ஆண்களுக்கு ஒரு ஆஸ்வாசப்படுத்திக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை கொடுக்குன்றதை நினைக்கிறோம். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.